ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா இருந்தாங்களாம். அவங்களுக்கு ஒரு மகன் இருந்தானாம். அந்த அப்பா அம்மா மகனை நன்கு வளர்த்தார்களாம். அவர்கள் மகன் பெயர் சங்கர். சங்கர் பொறியியல் படிப்பு படிக்க ஆசைப்படவே அப்பாவும் அம்மாவும் கஷ்டப்பட்டு உழைத்து படிக்க வைத்தார்களாம். சங்கர் படித்து இன்ஜினியர் ஆகிவிட்டானாம். பின் சங்கர் ஒரு கார் கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்தானாம். அங்கு அயராது உழைத்தானாம் சங்கர். சங்கரின் உழைப்புக்கு தகுந்த சம்பளமும் கொடுத்ததாம் கம்பெனி. சங்கருக்கு அவன் பெற்றோர் திருமணம் முடித்து வைக்க எண்ணினார்களாம். அதன்படியே பெண் பார்க்க ஆரம்பித்தார்களாம் சங்கரின் பெற்றோர். அவர்களுக்கு ஒரு நல்ல பெண் கிடைக்கவே மாப்பிள்ளையையும் பெண்ணையும் பேச வைத்தார்களாம் பெற்றோர். மாப்பிள்ளைக்கும் பெண்ணுக்கும் பிடித்து போகவே திருமணம் நடந்ததாம். மாப்பிள்ளையும் பெண்ணும் மாப்பிள்ளை வேலை பார்த்த இடத்திற்கே சென்று வசித்தார்களாம். வேலையில் முதல் தரமாக இருந்த சங்கர் வாழ்க்கையையும் நன்றாக நடத்தினானாம். இப்படியே நாட்கள் நகர சங்கர் வேலை பார்த்த நிறுவனத்திற்கு பெரும் நஷ்டம் ஏற்பட்டதாம். அதனால் வேறு வழியின்றி சில தொழிலாளர்களை வேலையிலிருந்து நீக்கியது அந்த நிறுவனம். பின்னும் அதிக நஷ்டம் ஏற்படவே சங்கர் போன்ற நல்ல பணியாளர்களையும் வேலையில் இருந்து நீக்க வேண்டியது அந்த நிறுவனத்திற்கு அவசியமானது. வேலை போனதும் சங்கரும் அவன் மனைவியும் சோகத்தில் ஆழ்ந்தார்களாம். இந்த வேலையை நம்பி நிறைய பொருட்கள் மற்றும் வீட்டையும் இஎம்ஐயில் வாங்கியிருந்தானாம் சங்கர். அந்த இஎம்ஐயை எப்படி கட்டுவது, எப்படி வாழ்வது என சங்கரும் மற்றும் அவன் மனைவியும் கவலையில் இருந்தார்களாம். சங்கர் வேறு பல கம்பெனி இன்டர்வியூவிற்கு செல்ல வேலை கிடைக்கவில்லையாம். அன்று ஒரு கம்பெனியில் இன்டர்வியூவுக்கு சென்றானாம் சங்கர். அங்கே கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு நன்றாக பதிலளித்த சங்கரை பார்த்து அந்த கம்பெனியின் எம்டி, நீங்கள் நன்றாக பதிலளிக்கிறீர்கள், ஆனால் உங்கள் வயது 30 தாண்டி உள்ளது. எங்கள் கம்பெனி இளைஞர்களுக்கு மட்டுமே வேலைவாய்ப்பை தர உள்ளது என கூற, சங்கர் தன் கம்பெனியில் ஏற்பட்ட நஷ்டம் பற்றியும் அதனாலேயே பணியாளர்களுக்கு வேலை இழப்பு ஏற்பட்டது என்பது பற்றியும் கூற, உங்கள் பயோடேட்டாவை இங்கே கொடுத்துவிட்டு செல்லுங்கள், வேலைக்கு ஆள் தேவைப்படும் போது உங்களை அழைக்கிறோம் என கூறிவிட்டாராம் அந்த கம்பெனியின் எம்டி. இப்போதும் வேலை கிடைக்காமல் போகவே கையில் சிறிதளவே காசு இருந்ததால் வீட்டிற்கு நடந்தே செல்லலாம் என முடிவெடுத்தானாம் சங்கர். அதன்படியே வீட்டிற்கு நடக்க ஆரம்பித்த சங்கர் பாதி வழியில் ஒரு பை கிடப்பதை பார்த்து அதை எடுத்து திறந்து பார்க்க பை நிறைய கட்டுக்கட்டாக பணம் இருந்ததாம். பையை எடுத்த சங்கர் மனம், இது அடுத்தவர் பணம், அருகில் உள்ள காவல் நிலையம் சென்று இந்த பையை கொடுத்துவிடு என்று கூறியதாம். ஆனால் அவனது இன்னொரு மனம், இது கடவுளாக உன் கஷ்டத்திற்காக உனக்கு கொடுத்தது, அதை நீயே வைத்துக்கொள் என்று கூறியதாம். அதன்படியே சங்கர் பையுடன் சுற்றி பார்த்து யாரும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்டு வீட்டை நோக்கி வேகமாக நடந்தானாம். வீட்டிற்கு வந்த சங்கர் வீட்டில் மனைவி இல்லாது போகவே வீட்டை மூடிக்கொண்டு பணத்தை எண்ண ஆரம்பித்தானாம். அதில் 50 லட்ச ரூபாய் இருந்ததாம். அதனுள் ஒரு விசிட்டிங் கார்டும் இருந்ததாம். அதை எடுத்து தன் பேண்ட் பாக்கெட்டில் வைத்து கொண்ட சங்கர் பணத்தை பீரோவில் வைத்து பூட்டினானாம். அப்போது அவன் மனைவி வீட்டிற்குள் வரவே அவள் உள்ளே வந்ததும் கதவை பூட்டிவிட்டு அந்த பணத்தை எடுத்து மனைவியிடம் காட்டினானாம் சங்கர். மனைவி இந்த பணம் எப்படி வந்தது என கேட்க வழியில் தான் கண்டெடுத்ததாக கூறினானாம் சங்கர். பின் இந்த பணம் யாருடையது என அங்கே சுற்றியுள்ளவர்களிடம் கேட்டேன். யாரும் எங்கள் பணம் இல்லை என்று கூறிவிட்டார்கள். அதனால் சாமியே நமக்கு கொடுத்துள்ளார் என எடுத்து வந்துவிட்டேன். இந்த பணம் எனக்கு வேலை கிடைக்கும் வரை நம் தேவைகளுக்கும் நம் EMI கட்டவும் உதவும் என்று கூறினானாம் சங்கர். இப்போது மனைவி, இது அடுத்தவர் பணம், அடுத்தவர் பணத்தில் நம் வயிற்றை நிறைக்க எண்ணுவது பாவம். அவர்கள் அந்த பணத்தை எந்த தேவைக்கு வைத்திருந்தார்களோ அந்த பணம் நமக்கு வேண்டாம். நமக்கு பணம் தேவை என்றால் நல்ல வேலை கிடைக்கும் வரை நாம் இருவரும் கிடைக்கும் வேலைக்கு சென்று சம்பாதிப்போம். கடவுள் நம்மை சோதிக்கவே இந்த பணத்தை கொடுத்துள்ளார். இந்த பணத்தை அதன் உரிமையாளரிடம் சேர்க்காமல் வீட்டிற்குள் வராதீர்கள் என பணத்துடன் சங்கரை அழுது கொண்டே வெளியே அனுப்பி கதவை சாத்திக் கொண்டாளாம் மனைவி. வெளியே பணத்துடன் வந்த சங்கருக்கு மனைவி கூறுவது சரி என தோன்றியதாம். தன் பேண்ட் பாக்கெட்டில் வைத்த விசிட்டிங் கார்டை எடுத்து அதில் உள்ள முகவரியை பார்த்து அந்த இடம் நோக்கி சென்றானாம் சங்கர். விசிட்டிங் கார்டில் இருந்த முகவரியுள்ள வீட்டிற்கு சென்ற சங்கர் அசந்து போனானாம். அது ஒரு பெரிய பங்களாவாக இருந்ததாம். கேட்டில் இருந்த வாட்ச்மேனிடம் விசிட்டிங் கார்டை கொடுத்து ஐயாவை பார்க்க வேண்டும் என்று கூற, வாட்ச்மேன் உள்ளே உள்ள முதலாளிக்கு போன் செய்து கேட்டுவிட்டு சங்கரை உள்ளே அனுப்பினானாம். வீட்டிற்குள் சென்ற சங்கருக்கு கோவிலுக்குள் நுழைந்தது போன்று இருந்ததாம். உள்ளே ஒரு பெரியவர் வந்து சங்கரை வரவேற்று, யாரப்பா நீ என்று கேட்டாராம். அதற்கு சங்கர் தன் கையில் இருந்த பணப்பையை அவரிடம் கொடுத்து, ரோட்டில் இந்த பை இருந்தது, அதனுள் இருந்த முகவரி மூலம் இதை உங்களிடம் கொண்டு வந்தேன் என்று கூற, பெரியவர் அப்பா சிவனே நன்றி என கூறிக்கொண்டே சங்கரிடம், மிக்க நன்றியப்பா, பேங்கில் இருந்து பணத்தை எடுத்து வரும்போது தவறி ரோட்டில் விழுந்து விட்டது என கூறிக்கொண்டே சங்கரை இருக்கையில் அமரச் சொல்லிவிட்டு வேலையாளை அழைத்து காஃபி கொண்டு வரச் சொன்னாராம். பின் சங்கரிடம் நீங்கள் யார் என்று கேட்க சங்கர் தான் மனைவியுடன் இந்த ஊரில் இருப்பதையும் தான் வேலை பார்த்த கம்பெனியில் நஷ்டம் ஏற்பட்டதையும் அதனால் தனக்கு வேலை போனதையும் கூறினானாம். அதற்கு பெரியவர் சிவசிவா என்று கூறிக்கொண்டு, தம்பி, வேலையில்லாத இந்த சூழ்நிலையிலும் அடுத்தவர் பணத்திற்கு ஆசைப்படாத உன் நல்ல குணம் எனக்கு பிடித்திருக்கிறது என கூறிக்கொண்டிருக்கும் போதே காஃபியை வேலையாள் கொண்டு வர அதை சங்கரிடம் எடுத்து கொடுத்த பெரியவர், தம்பி, இந்த காஃபியை குடித்து கொண்டிரு, நான் ஒரு போன் செய்துவிட்டு வருகிறேன் என உள்ளே சென்றாராம். சிறிது நேரம் கழித்து வந்த பெரியவர் சங்கரிடம், தம்பி, என் கம்பெனியின் மேலாளர் அடுத்த மாதத்துடன் ஓய்வு பெறுகிறார். அந்த வேலையை உனக்கு கொடுக்கலாம் என நினைக்கிறேன் என கூறினாராம். சங்கருக்கு கண்ணில் தண்ணீர் நிரம்பியதாம். இப்போது பெரியவர், இது உன் நேர்மைக்கு கிடைத்த பரிசு. சிறிது நேரத்தில் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துவிடும். நாளை முதல் வேலைக்கு சேர்ந்து ட்ரைனிங் எடுத்துக்கொள் என்று கூறினாராம். அதுபோலவே அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் வந்ததாம். அதை பெரியவர் சங்கரிடம் கொடுக்க சங்கர் நன்றி ஐயா என்று கூறினானாம் நாத்தழுதழுக்க. அப்பாயின்மெண்ட் ஆர்டரை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்த சங்கர் மனைவியிடம் நடந்ததையெல்லாம் கூறி அப்பாயின்மெண்ட் ஆர்டரையும் அவளிடம் கொடுத்து, இது உன் நேர்மைக்கு கிடைத்த பரிசு என்று கூறினானாம் கண்களில் நீருடன். நாமளும் நம்ம வாழ்க்கையில எந்த சூழ்நிலையிலும் நேர்மை தவறாது வாழ்ந்தா சின்ன சின்ன கஷ்டங்களை நாம் சந்தித்தாலும் இறுதியில் வெற்றியே கிடைக்கும்ங்கிற உண்மையைத்தான் இந்த கதை விளக்குது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய நீதி கதைகள், ஆன்மீக கருத்துக்கள், ரங்கோலி கோலங்கள், கம்பி கோலங்கள் எல்லாம் தனித்தனி பிளேலிஸ்ட்ல இருக்கு. அதையெல்லாம் பாருங்க. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.